Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தாழ்விலும் ஜாக்கிரதை, உயர்விலும் ஜாக்கிரதை, தேவனை தேடுவதில். ஆதார வசனம் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டு வரை வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். நான் சுருக்கத்தை கொடுக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் தேசத்தை விட்டு போகாதபடிக்கும் ஒரு உபாயம் பண்ண வேண்டும். இது எகிப்தியருடைய பார்வோனுடைய கட்டளை. அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கினார்கள் எகிப்தியர்கள். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, அன்றிலிருந்து ஆதியிலிருந்து பெருக்கிறவர் கர்த்தர், ஒடுக்கிறவன் பிசாசு சாத்தான். தன் அண்டையிலே கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல கர்த்தர் தம் மக்களை கூட்டி சேர்த்து கொள்வதிலேயே கவனமாயிருக்கிறார். அவனோ தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரிப்பதிலேயே கவனமாயிருக்கிறார். கர்த்தர் நம்மளை உயர்த்துவதிலேயே கவனமாயிருக்கிறார். அவனோ நம்மளை தாழ்த்தி ஒன்றுமில்லாமல் பண்ண வேண்டும் என்பதிலேயே கவனமாயிருக்கிறார். கர்த்தர் நம்ம விசுவாசத்தை ஆரம்பித்து வைத்தவர் அது பெருக்கத்திற்கு நேராக, அது உறுதிக்கு நேராக நம்மளை வழி நடத்துகிறார். அவனோ நமக்குள் இருக்க அந்த விசுவாசத்தை உருவி போடவே வழி பார்க்கிறான். சாத்தான் எப்பொழுதெல்லாம் எரிச்சல் ஆவான் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் சின்ன அளவில் உயர்ந்திருக்கும் போது யாரும் நம்மை கண்டுகொள்ள மாட்டார். பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரியும் அளவில் நாம் உயரும்போது, அது ஊழியமானாலும் சரி, உலக பிரகாரமான ஆசீர்வாதம், வேலையோ பிஸ்னஸோ உயர்த்தப்படும் போது பலர் எரிச்சல் ஆவார்கள், பொறாமை கொள்வார்கள். இந்த பொறாமை வெளியே காட்ட முடியாத அளவுக்கு வேறு என்னென்னவோ வகையிலே நம்மளை எரிச்சல் உண்டாக்குவார்கள். காரணமில்லாமல் நம்மை பகைப்பார்கள். நாம் இவர்களின் எரிச்சலை அங்கீகரிக்கிறோமா இல்லையா என்பதிலும் கவனமாக இருப்பார்கள். நாம் இத்தனை பண்ணுகிறோம், முகத்தை திருப்பிக்கிறோம், இவர்கள் கண்டுகொள்ளவே மாட்டேன் என்கிறார்களே என்று குழம்பி போவார்கள். சாத்தான் குழம்புவான். நாம் தேவனுடைய பிள்ளைகள். நம்முடைய உயர்விலேயே நாம் கவனமாக இருக்க வேண்டும். உயர்ந்து கொண்டே போக வேண்டும். அந்த உயர்வை தக்க வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றே தெரியவில்லை, இப்பொழுதெல்லாம் என்னை கண்டாலே அவர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது என்று நாம் புலம்பக்கூடாது. ஏனென்று தெரியவில்லை, தெரிந்து கொள்ளுங்கள் இன்று. காரணம் இதுதான், நம்மை ஒடுக்க வேண்டும், பெருக்கத்திற்கு நேராக விடக்கூடாது என்பதே காரணம். பொறாமையே காரணம். பவுல் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திற்கு பின் எருசலேமுக்கு போகிறார். ஆதி திருச்சபையில் இருந்த மூப்பர்கள் பவுலை ஏற்றுக்கொள்ளவில்லை, சேர்த்து கொள்ளவில்லை. ஏன்னா பயந்தார்கள். அவன் அப்படி சபையை துன்புறுத்தி வந்தான். இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக பவுல் தான் பெற்ற அபிஷேகம் மிஷனை கைவிடவில்லை. அவன் தன் சொந்த தேசத்திற்கு போய் இன்னும் அனலாக்கி கொண்டான். காத்திருந்தான் காலத்திற்காக. ஆண்டவர் ஒரு பர்னபாவை எழுப்பினார், அறிமுகப்படுத்தினார் அந்தியோகியா திருச்சபையில். பின் அப்படியே பெருகிற்று.
பவுல் மற்ற அப்போஸ்தலர்களைப் போல இயேசுவோடு இணைந்திருக்கவில்லையே, எதிராகத்தானே செயல்பட்டான். ஆனாலும் இவனை கொண்டுதான் ஐரோப்பாவின் முக்கால் பகுதி சபைகள் நிறுவப்பட்டன. புதிய ஏற்பாட்டில் முக்கால் பகுதியை எழுத வைத்தார். காரணம், பவுல் தன்னை முழுவதுமாக விட்டு கொடுத்தான், ஒப்பு கொடுத்தான். பிரச்சனைகளை ஒடுக்கங்கள் வரும்போது இதை பெரிதிப்படுத்தாமல் தான் பெற்ற அபிஷேகம் ஊழியம் இதை தூக்கி பிடித்தான். தன்னை எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். பிலிப்பியர்கள் மூன்றாம் அதிகாரமெல்லாம் படித்து பாருங்கள், தெரியும். இந்த ஒடுக்கங்களை ஊழிய பெருக்கத்திற்கு அவன் பயன்படுத்தி கொண்டான். அவன் தன்னை கீழே விட விடவே இல்லை. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தை அடித்து உதைச்சு கை கால்களை தொழுவத்தில் மாட்டி ஒரு தனி செல்லில் பவுலையும் சீலாவையும் போட்டுவிட்டார். அந்த ஊர் சாக்கடை தண்ணியெல்லாம் அந்த செல் வழியாகத்தான் போகுமா. இதன் மத்தியிலும் இருவரும் ஜாமத்தில் பாடி துதித்தார்கள் என்று வாசிக்கிறோம். இதன் பொருள் என்ன? சாத்தானே, நீ எத்தனை ஒடுக்கினாலும் வேதனையை கொண்டு வந்து எங்கள் மேல் போட்டாலும் நாங்கள் உதறிவிட்டு தேவ மகிமையைத்தான் பேசுவோம், பார்ப்போம். நாங்கள் பெற்ற அபிஷேகம் இதற்கு உதவியாக இருக்கும் என்ற நோக்கிலேயே செயல்பட்டார். கர்த்தர் கர்த்தர் பவுலுக்காக பூமியை உலுக்கினார். அந்த இரவு வேளையிலே கதவுகள் சங்கிலிகள் திறவுண்டன. இவர்கள் சங்கிலி மட்டுமல்ல, இன்னும் ஏராள கைதியுடைய சங்கிலிகளும் கழன்று விழுந்தன. சுவர்கள் பத்திரமாக நின்றன. இப்படியும் அவரால் குலுக்க முடியும். அந்த இரவு சிறைச்சாலை தலைவன் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டது. அங்கே ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டது. கேட்டீர்களா? உயர்வின் மேல் உயர்வு. அதை பெருக்கத்துக்கு நேராக மாற்றிக்கொண்டார். அந்த அடி உதை வேதனைகளை அப்படியே மாற்றிக்கொண்டார். மக்களே, கர்த்தர் உங்களை உயர்த்தும் போது அவன் எரிச்சல் அடைவான் என்பதை மறக்கக்கூடாது. அந்த எரிச்சலை பல விதத்தில் பல வேர்கள் மூலமாக காட்டுவான் என்பதை அறிந்திருத்தல் அவசியம். மேலும் மேலும் உயரும் போது நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிஸ்னஸ் அதிகமாகும்போது, ப்ராஜெக்ட் அற்புதமாக அற்புதமாக போகும்போது, செல்வம் அதிகரிக்கும் போது மிகவும் ஜாக்கிரதையாக கர்த்தரை தேட வேண்டும். அப்பொழுது விட்டுவிடக்கூடாது. எத்தனை செல்வம் பெருகினாலும் நம்மை நாமே காத்துக்கொள்ள முடியாது. நாம் கர்த்தரோடு இணைப்பில் இருந்து கொண்டே இருக்கும்போது மட்டுமே அவர் நம்மையில் கிரி நம்மளுடைய கிரியை செய்வார். கொடுத்த செல்வத்தின் மீது, புது கார் மீது, புது ப்ராஜெக்டின் மீது, கொடுத்த குழந்தையின் மீது, வீட்டின் மீது கண் வைத்து கர்த்தரை தேட, துதிக்க, ஸ்தோத்திரம் செய்ய நேரமில்லை என்றால் பிசாசின் கண் பார்வை திட்டம் நம்மேல் எளிதாக இறங்கும். நம் எல்லையில் ஓட்டை விழும். மிகவும் உங்களை பயமுறுத்துவதற்காக அப்படி சொல்லவில்லை, இது சத்தியம். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தில் அதுவுமே வைக்காதே என்றது வேதம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பத்து. தாவீதை பற்றி சொல்கிறேன். அவன் ஆடு மேய்க்கும் போது, அந்த காலத்தில் ஆடு மேய்ப்பது தினம் வீட்டுக்கு போயிட்டு காட்டு வீட்டுக்கு வர முடியாது. மூணு மாதம் நாலு மாதம் அவர்கள் காட்டில் இருப்பார்கள். அந்த சிறு பிள்ளை மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு தம்பூர் வாசித்து கொண்டு அவன் எவ்வளவு அருமையாக சங்கீதம் பாடிக்கொண்டிருந்தான்.
தேவனை தேடினான், உயர்த்தி பேசினான், என் கண்களை திறவும் என்றான். அத்தனை அருமையாக பாடிக்கொண்டிருந்தான். அவனுக்கு உயர்வு வந்தது, தேடி வந்தது. கோலியாத்தை அடித்தான். ஒரே நாளில் புகழுக்கு உச்சியில் ஏறினான். எல்லாரும் பாடினார்கள், தாவீது கொன்றது, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று. அப்பொழுதும் அவன் தேவனை தேடுவதில் ஜாக்கிரதையாகவே இருந்தான். அப்பொழுது பிசாசு எரிச்சலடைந்தான். சவுலை தூண்டிவிட்டான். பொல்லாத ஆவிக்கு இடம் கொடுக்கிறவன். பொறாமையினால் அவனை துரத்தினான். காடு காடாக கெபி கெபியாக அலைந்தான். அங்கேயும் பாடினான், சங்கீதம் தான் பாடினான். படித்து பாருங்கள் அவனுடைய சங்கீதங்கள் எல்லாம். ஆடும் வைக்கும் போது தேவனை துதித்தான். உயர்வு வரும் பொழுது நன்றி செலுத்தி பாடினான். காடு காடாக போகும் பொழுது அவன் பாடினான். அவன் ராஜ சிங்காசனத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்த போது அவன் பாடினான். அவன் ஆடு மேய்க்கும் போது என்ன மனநிலையில் தேவனை தேடினானோ, ஒரு அன்பு இருந்ததோ, பற்று இருந்ததோ, அதே பற்று அவன் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுதும் இருந்தது. அவனுடைய உயர்வு மாறிச்சு, சாப்பாடு மாறி இருக்கும், எல்லா ட்ரெஸ்ஸு கோடு மாறி இருக்கும், இந்த அதிகாரமாக அது எல்லாம் மாறி இருக்கும். ஆனால் அவனுடைய இருதயம் ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தரோடவே இணைந்திருந்தது. அதனால் தான் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள், அவன் எவ்வளவு பொருளை சேர்த்து வைத்தான் தேவாலயம் கட்டுவதற்கு என்று. ஒரு ஆடு மேய்க்கிற பையனால் இவ்வளவு பண்ண முடியுமா யோசிப்பாரு. அதன் ரகசியம் என்ன? அவன் தேவனோடு இணைந்து இருந்தான், ஜாக்கிரதையாக இருந்தான். உலக பிரகாரமான சூழ்நிலை எந்த வகையிலும் அவனை பிரிக்காமல் அவன் காத்து கொண்டான். இதை மட்டும் நீங்கள் காத்து கொள்வீர்களானால் ஒன்று உங்களை தொட முடியாது, உங்கள் உயர்வை ஒருவரும் தடுக்க முடியாது. சாத்தானுக்கு யார் யார் இடம் கொடுக்கிறார்களோ அவர்களை பயன்படுத்தி நம்மளை எரிச்சலாக்கி கோபப்பட வைத்து குற்றம் சுமத்தும்படி நம்மளை தூண்டுவான். அம்பின் மேல், மனிதர்கள் மேல் கவனம் வேண்டாம். இதை யார் எய்துகிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். நமக்கு இரத்தத்தோடும் மாமிசத்தோடும் போராட்டம் இல்லை, வானம் மண்டலங்கள் பொல்லாத ஆவியோடு தான் நமக்கு போராட்டம். ஆக ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அடிமட்டத்தில் இருக்கும்போது கவனமாய் ஜாக்கிரதையாய் தேவனை தேட வேண்டும் உயர்வதற்காக. உயர்ந்து கொண்டே இருக்கும்போது இன்னும் ஜாக்கிரதையாய் தேட வேண்டும். நேரமில்லை என்று சொல்லவே கூடாது, தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கீழ்மட்டத்திலேயே கொஞ்சத்திலேயே பற்றாக்குறையிலேயே நம்ம இப்படியே நம்முடைய சுபாவம் மாறாமல் இருக்கவே விரும்புவான் சாத்தான். பிசாசின் தந்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சுயம் நாளுக்கு நாள் மாற வேண்டும், அற்புதமாக மாற வேண்டும். அவரோடு இணைந்திருந்தால் தான் மாற முடியும். ரோமர் பன்னெண்டு ஒன்று ரெண்டு வாசியுங்கள். ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம் பெருக வேண்டும். பெருகும், நிச்சயமாக பெருகும். இதுக்கு நம்ம தலைகீழாக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரோடு இணைந்திருந்தால் போதும். அது கர்த்தரின் விருப்பம், அவருடைய சித்தம் அதுதான். நாம் யாரோடு இணைந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் தாழ்வும் வாழ்வும் உயர்வும் மேன்மையும் த கீழே போகிறது உண்டு. கர்த்தரோடு இணைந்து கொள்ளும் பொழுது சோம்பலுக்கு, குறை சொல்லுதலுக்கு, சாக்குப்போக்கு சொல்லுதலுக்கு, அதிகமாக தூங்குவதற்கு, நிர்விசாரமாக இருப்பதற்கு இடமே இல்லை. நாம் வளர்ந்து கொண்டே போகலாம் அவரோடு இருந்தால். இதை தடுக்க எவராலும் முடியாது. வாழ்வு, உயர்வு, மேன்மை என்றால் விளக்கரியம் உண்டு. பெருக்கத்திற்கு ஒரு விளக்கரியம் உண்டு. உயர்வுக்கு நமக்கு ஒரு விளக்கரியம் உண்டு. அதுதான் நாம் அவரோடு இணைந்திருத்தல். இணைந்திருக்க முடியாதபடிக்கு பிரச்சனைகள், சூழ்நிலைகள் வரும். அதையும் மேற்கொண்டு நாம் இணைந்திருக்க வேண்டும். அங்கதான் விளக்கரியம். பரலோகமே நமக்கு பேக்கப்பில் நிற்கும். நாம் தினமும் ஜெயம் எடுக்கலாம், ஜெபிக்கலாம். அப்பா இயேசுவே, எங்கள் கண்கள் பெருக்கத்திற்கும் செழிப்பிற்கும் பொறுமைக்கும் தாங்கிக் கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல், சகித்துக் கொள்ளுதல் இதற்கு நேராக திருப்பி தேவ பலம் கொண்டு ஜெயிப்போம். ஜெயித்து கொண்டே இருப்போம், ஆசீர்வாதமாக இருப்போம் என்று அறிக்கை செய்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.